அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, மிகுந்த மகிழ்ச்சி. மிகுந்த மகிழ்ச்சின்னா குதூகலம். குதூகலம். ஒன்று, மேலிருந்து கீழ். வேதம் ஓதும் அந்தணர்களின் சிகை. குயிருக்கு குடுமி. ஐந்து, இடமிருந்து வலம். சைக்கிள் தமிழில். சைக்கிள் தமிழ்னா மிதிவண்டி. மீ இருக்கு, தி இண்டி மிதிவண்டி. ஏழு, இடமிருந்து வலம். இவரை வாலிப கலைஞர் வா இவரை வாலிப கவிஞர் என்பர். கவிஞர்னா யாருன்னா வாலி. வாலி. ஆறு, மேலிருந்து கீழ். கடனை திரும்ப செலுத்த முடியாத நிலை. கடனை திரும்ப செலுத்த முடியாத நிலை திவாலா. தீவா லா மட்டும்தான் போடணும், திவாலா. இரண்டு, மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். கண் தொந்தரவு. கண் தொந்தரவுனா க இருக்கு, வலி இருக்கு, கண் வலி. க இன் கண் வலி. அப்புறம் எட்டு, இடமிருந்து வலம். வைகை ஆற்றில் சித்ரா பௌர்ணமி அன்று இறங்குபவர் கள்ளழகர். கள்ளழகர். ஒன்பது, கீழிருந்து மேல். டேஷ் நினைத்தால் வாழலாம். வாழ நினைத்தால் வாழலாம். லா இருக்கு, நம்ம வா மட்டும்தான் போடணும். எட்டு, கீழிருந்து மேல். கஷ்டம். கஷ்டம்னா கடி இருக்கு, இம் இருக்கு, கடினம். நான் தான் போடணும், கடினம். மூன்று, இடமிருந்து வலம். நாகரிகம். நாகரிகம்னா பண்பாடு. ப இன் பாடு பண்பாடு. நான்கு. மேலிருந்து கீழ். வழி. வழின்னா என்னது? பாதை. பாய் இருக்குது, தை மட்டும்தான் போடணும். பாதை. மூன்று. மேலிருந்து கீழ். மேடு என்பதன் எதிர்ச்சொல் கலைந்துள்ளது. மேடுக்கு எதிர்ச்சொல் பள்ளம். அது கலைந்திருக்கான். பா இருக்கு, லா இருக்கு இங்கே. ப இல் ல இம் பள்ளம். ஓகே. பதினொன்று. கீழிருந்து மேல். எதிரி கலைந்துள்ளது. பகைவன். ப ஹை வ இர் பகைவர் கலைந்துள்ளது. பத்து. வலமிருந்து இடம். பதினாறில் பாதி. பதினாறில் பாதி எட்டு. ஏ எட்டு எட்டு. அப்புறம் பத்து. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பத்து. சென்னை புறநகர் ரயில் நிலையம் ஒன்று எக்மோர் என்று ஆங்கிலத்தில் சொல்வர். எழும்பூர். ஏ எம் இர் எழும்பூர். பதினைந்து. இடமிருந்து வலம். தனுசு ராசியோடு தொடர்புடைய தனுசு ராசியோடு தொடர்புள்ள நட்சத்திரம். பூ இருக்கு, பூராடம். பூ ரா ட இம் பூராடம். பத்தொம்போது. கீழிருந்து மேல். ஆப்பிளுக்கு புகழ்பெற்ற ஊர் சிம்லா. சி இம்லா சிம்லா. பதினெட்டு. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் பதினெட்டு. கோவில் கோபுரத்தில் இருக்கும் புறா சாரி கோவில் கோபுரத்தில் இருக்கும் பறவை டேஷ் இப்புறா. மாடப்புறா. மா மட்டும்தான் போடணும். மா மட்டும்தான் போடணும். டாய் இருக்குது, மாடப்புறா. அப்புறம் இது என்னதுன்னு ஆன்சர் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். பதினெட்டு. இடமிருந்து வலம். பதினெட்டு இடமிருந்து வலம். பதினொன்றாவது தமிழ் மாதம். பதினொன்றாவது தமிழ் மாதம் மாசி. மாசி வந்துருச்சு. பதிமூன்று. வலம் இருந்து இடம். கோளாறு வேறு சொல் சரியாக இல்லை. கோளாறு அப்படின்னா லூல முடியுது. பழுது.
ப லு இருக்கு து பழுது. பதினான்கு இடமிருந்து வலம். பூமி அதிர்ச்சி. பூமி அதிர்ச்சினா பூகம்பம். பூ ப இம் ப இம் இருக்கு பூகம்பம். பதினாறு இடமிருந்து வலம். கடலோரம் அமைந்திருக்கும் முருகனின் அறுபடை வீடு ஒன்று. திருச்செந்தூர். தி செந்தூர் திருச்செந்தூர். பதினேழு கீழிருந்து மேல். வீடு கட்ட பயன்படுவது. வீடு கட்ட பயன்படுவது செங்கல். சே இருக்கு இங்கு போடணும், க இருக்கு இல்லு. பனிரெண்டு இடமிருந்து வலம். ஆற்றை கடக்க உதவும். ஆற்றை கடக்க உதவும் பரிசல். ப ரி ச இல் பரிசல். பதினான்கு கீழிருந்து மேல். பதினான்கு கீழிருந்து மேல் சண்டை. சண்டைனா பூ இருக்கு சா இருக்கு பூசல். பூசல். பதினாறு கீழிருந்து மேல். சமயத்தொண்டு கோவில் கைங்கரியம். சமயத்தொண்டு கோவில் கைங்கரியம் என்னது? திருப்பணி. தீ இருக்கு ப இருக்கு தீரு இப் ப நி திருப்பணி. அப்புறம் இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.